திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நம்ம வரிசையா பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது திருநாவுக்கரசர் அருளிய நான்காம் திருமுறையில் இருந்து PavanasaThirupadhigam என்று புகழ் பெற்ற PatruAttrar சேர் பழம்பதியை என்கின்ற அற்புதமான ஒரு பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த Shivaayam சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல பல பல புதிய பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பதிகத்தின் உடைய பொருளை பார்க்கலாம். மிகவும் அற்புதமான நம் கண்களை நனைக்கும் பதிகமாக இருக்கின்றது. இந்த பதிகத்தை நான் பாடும்போதும் இந்த அர்த்தத்தை சொல்லும் போதும் ஒரு ஒரு அந்த இறை உணர்வு மிகுந்து காணப்படுகின்றது. மிகவும் அற்புதமான ஒரு பொருள் படைத்த இந்த பதிகத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப முதல்ல முன்னுரையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பாட்டுகளுக்குடைய பொருளை நம்ம பார்க்கலாம். சிவஸ்தலங்களை எல்லாம் அங்கே அமர்ந்திருக்கின்ற இறைவனை கண்ணே மணியே பவளமே முத்தே என்று மிகவும் அற்புதமாக சிவபெருமானை வருணித்து பாடுகின்றார் திருநாவுக்கரசர். இப்பொழுது முன்னுரையை பார்க்கலாம். Apar பிரான் தான் எவ்வாறு சிவபிரானை வழிபட்டார் என்பதை இந்த பதிகத்தின் பாடல்களை எடுத்து கூறி அதனால் பாவங்களை நாசம் செய்யும் என்று நமக்கு உணர்த்துவதால் PavanasaThirupadhigam என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பதிகம் திருப்புகலூரில் தங்கி தொண்டுகள் புரிந்த சமயத்தில் அருளப்பட்டது. முதல் பாடலுக்குரிய பொருள்: உலக பற்றுக்களை விட்டொழித்தாலும் சிவபிரானின் மீது தொடர்ந்து பற்று கொண்டிருக்கும் சான்றோர்கள் சென்று சேரும் பழமையான பதியாகிய புனவாயிலில் உறையும் பழம்பதிநாதரை, பாசூர் தலத்தில் உறையும் பெருமானை, கற்றவர்கள் அறிந்து உண்ணும் கனியாக சிற்றம்பலத்தில் உறைபவரை, திருமாற்பேறு திருவெற்றியூர் ஊரல் தக்கோலம் விற்கோலம் பாசூர் இலம்பையங்கோட்டூர் ஆகிய பல தலங்களில் தீண்டா திருமேனியாக காட்சி அளிப்பவரை, வெற்றியூரில் விரிந்த சுடராக காணப்படுபவரை, ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்களை களைந்த தூயோர்களின் தலைவராக விளங்குபவரை, கடலால் சூழப்பட்ட திருவொற்றியூரின் உத்தமனை அடியேன் உள்ளத்தில் நிலையாக நிறுத்தி வைத்துள்ளேன்.
இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், ஆனைக்காவில் அணங்கு வழிபட்ட அண்ணலை ஆரூரில் நிலைத்து நிற்கும் அம்மானை, கானப்பேரூரில் உறையும் கரும்பு கட்டி போன்ற இனிப்பவனை, கானூரில் சுயம்புவாக முளைத்தவனை, வானவர்களால் புகழப்பட்டு தூய்மையாகவும் வெண்மையாகவும் இருக்கும் வாய்மூர் வாழும் வலம் புரியை, பெருமை மிக்க கைலை மலையில் வாழும் இளைய யானை போன்றவனை, சூரியனாகவும் சந்திரனாகவும் இருப்பவனை நான் என்றும் மறவாமல் இருப்பேன். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், சந்திரனை தலையில் மாலையாக அணிந்து சூரியன் போன்று மிகுந்த பிரகாசத்துடன் விளங்குபவனை, அறியாமையால் மயங்கிக் கிடக்கும் உயிர்களின் மயக்கத்தை தீர்ப்பவனை, தொன்மை வாய்ந்த அதிகை நகரத்தின் அரசனை, திருவையாற்றில் அமர்ந்து இருக்கும் இறைவனை, பெரும் புகழினை உடையவனை, ஊழ்வினையா கருதப்படுவானை, வானோர்கள் வேண்டி தொடும் சோதியை, அனைத்து செல்வங்களிலும் பெரிய செல்வமாகிய முக்தி செல்வத்தை உடையானை, ஞான கொழுந்தினை அடியேன் நினைந்த போது எனது உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. புறம்பயத்தில் எனது உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. நான்காவது பாடலுக்குரிய பொருள், புறம்பயத்தில் மிகவும் அரிதாக காணப்படும் முத்து போன்று இருப்பவனும், புகழூர் தலத்தில் பொன் போன்று ஒளி வீசுபவனாக இருப்பவனும், சிராப்பள்ளி எனும் நகரில் உறந்தை என்று அழைக்கப்படும் பகுதியில் உலகுக்கெல்லாம் விளக்காக திகழும் ஞாயிறு போன்றவனும், அருவிகள் சூழ்ந்த கழுக்குன்றத்தில் அன்புடன் அவனை வழிபடுவோர்கள் தங்களது கண்ணாக கருதி பற்றுக்கோடாக கொல்லப்படுபவனும், அறங்கள் நிறைந்த அதிகை வீரட்டத்தில் ஆண் சிங்கம் போன்று வீற்றிருப்பவனும் ஆகிய சிவபெருமானை அடியேன் சென்று அடைந்தேன். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், கோலக்கா தலத்தில் உறையும் நல்ல மாணிக்கம் போன்றவனை, குடமூக்கு தலத்தில் உறையும் விடத்தினை உண்டு தேவர்களை காப்பாற்றிய கருணை கடலை, ஆலங்காட்டில் உறையும் அழகிய தேன் போன்று இனிப்பவனை, வணங்கும் தேவர்களின் தலையில் சூட்டப்படும் அழகிய மலராக விளங்குபவனை, பால் போன்று இனிக்கும் பசுமையான பழமாக திகழ்பவனை, பராய்த்துறையில் உறையும் பசும் பொன்னை சூலம் ஏந்தியவனை, தனக்கு மருகல் தலத்தில் உறையும் இறைவனின் பெயர் மாணிக்க வண்ணரை, தேவலோகத்தில் உள்ள கற்பக மரம் அதன் நிழலில் நிற்போர்க்கு அவர்கள் நினைப்பதையெல்லாம் அளிக்க வல்லது என்று இறைவனை புகழ்கின்றார். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், சிவபிரான் தன்னை உண்மையான அன்புடன் வழிபடுவோருக்கு அருளுவதால் கருகாவூர் கற்பகம் என்று Apar பிரான் குறிப்பிடுகின்றார். பெருவேளூரில் அமர்ந்து இருக்கும் பிறவா யாக்கை பெரியோனை விரும்பி தொழுபவர்கள் பிரிந்து செல்ல மனம் உடையாதவர்களாய் இருக்கும் திருவாஞ்சியத்து செல்வனை அடியேன் எனது மனதில் நிலையாக வைத்துள்ளேன்.
ஏழாவது பாடலுக்குரிய பொருள், அழகான ராஜசிங்கம் போன்றவனை, ராமேஸ்வரத்தில் உறையும் அழகிய காளையை, மலை போன்று அகலமாகவும் திண்மையாகவும் உடைய தனது மார்பினில் குழல்வாய் மொழி அம்மையை உடைய குற்றாலத்து கூத்தனை, நெடுங்களத்தில் நிழலார் சோலை உடையாராக திகழும் நித்த மணாளனை, தீயின் வண்ணத்தை உடையவனை நான் எனது அன்பினால் அணைத்து கொண்டேன். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், மாலை நேரத்தில் தோன்றும் வளர்மதி போன்று உயிர்களுக்கு இன்பம் அளிக்கும் இறைவனை, திருமறைக்காடு தலத்தில் உறையும் மணாளனை, ஆலையில் பிழியப்படும் கரும்பின் சாறு போன்று இனிப்பவனை, அண்ணாமலையில் உள்ள எமது தலைவனை, சோலைகள் நிறைந்த துருத்தி நகரில் உறையும் சூரியனை போன்று ஒளி வீசும் அசைவற்ற சுடராக விளங்கும் பேராற்றல் உடையவனை, மேலுலகத்தில் வாழும் வானோர்கள் தலைவனை, அவன் மீது கொண்ட வெறுப்பினால் அவனை விழுங்கி எனது மனதினில் இருத்தியுள்ளேன். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், ஒளி வீசும் மாலை சந்திரனை அணிந்து கொண்டு சோற்றுத்துறையில் உறையும் தூமணியே, நீர்வளம் மிகுந்த பழனத்தில் உறையும் பெருமானே, ஆலவாயில் உறையும் மாணிக்கமே, அகன்றும் திருநீறு பொலிந்தும் காணப்படும் வலிமையான தோள்களுடன் நெய்த்தானத்தில் நிலவும் நிலாச்சுடரே, அடியார்கள் பிறவிக்கடலில் கடக்க உதவும் காளையே, அடியேன் எனது உள்ளமும் உடலும் மகிழ்ச்சியால் குளிரும் வண்ணம் நான் உன்னை தொழுகின்றேன். பத்தாவது பாடலுக்குரிய பொருள், திருப்புத்தூரில் உறையும் புனிதனை, பூவனத்தில் இருக்கும் போரிடும் காளை போன்றவனை, அனைத்து உயிர்களுக்கும் உயிராக இருக்கும் மிழலை தலத்து இறைவனை, வேள்விக்குடி வேதியனை, வைதீக நெறியிலிருந்து வழுவிய திரிபுரத்து அரக்கர்களின் மூன்று கோட்டைகளையும் எரித்தவனை, பொதிகையில் உறையும் புராணனை, பிறவி பிணியை தீர்க்கும் மருத்துவனாக மாத்தூர் தலத்தில் உறைபவனை அடியேன் எனது மனதில் நிலையாக நிறுத்தியுள்ளேன். 11வது பாடலுக்குரிய பொருள், அனைத்து பொருட்களுக்கும் முன்னமே தானாகவே தோன்றியவனை, வெண்மை நிறம் கொண்ட மூத்த காளையினை வாகனமாக கொண்டவனை, மாலை நேரத்து செம்மை படர்ந்த வானத்தின் வண்ணத்தானை, அரக்கன் ராவணனின் வலிமையை அடக்கியவனை, தங்களது சிந்தையில் இருத்தி தங்களது எண்ணங்களால் அவனை நீராட்டி அவனது புகழை குறிக்கும் பாடல்கள் பாடி மலர்களை அவனது திருவடியில் சேர்த்து இறைவனே எங்கள் தலைவனே என்று வழிபடும் அடியார்களின் தீவினைகள் முற்றிலும் அழிந்துவிடும். மிகவும் அற்புதமான இந்த பாவநாச பதிகத்தை நாம் தினமும் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இப்பொழுது அந்த பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ணலாம்.
இப்பொழுது நான்காம் திருமுறையில் இருந்து திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய PavanasaThirupadhigam என்று புகழ்பெற்ற PatruAttrar சேர் பழம்பதியை என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகத்தின் உடைய பண் பழம்பஞ்சுரம், ராகம் சங்கராபரணம். மிகவும் அற்புதமான ஒரு மனதை மிகவும் அமைதியான நிலைக்கு எடுத்து செல்லும் ராகமாக அமைந்திருக்கின்றது. மிகவும் எளிமையான ராகமாகவும் இருக்கின்றது. எந்த வயதினரும் மிகவும் சுலபமாக பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது இந்த பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ணலாம். PatruAttrar சேர் பழம்பதியை பாசூர் நிலாய பவளத்தை சீற்றம்பலத்து எம் திகழ் கனியை தீண்டற்கரிய திருவுருவை வெற்றியூரில் விரிசுடரை விமலர் கோனை திரை சூழ்ந்த ஒற்றியூரெம் உத்தமனை உள்ளத்து உள்ளே வைத்தேனே. ஒற்றியூரெம் உத்தமனை உள்ளத்து உள்ளே வைத்தேனே. ஆனைக்காவில் அணங்கினை ஆரூர் நிலாய அம்மானை காண பேரூர் கட்டியை கானூர் முளைத்த கரும்பினை வானப்பேரார் வந்தேத்தும் வாய்மூர் வாழும் வலம்புரியை மான கையிலை மழகளிற்றை மதியை சுடரை மறவேனே. மதியம் கண்ணி ஞாயிற்றை மயக்கம் தீர்க்கும் மருந்தினை அதிகை மூதூர் அரசினை ஐயாறு அமர்ந்த ஐயனை விதியை புகழை வானோர்கள் வேண்டி தேடும் விளக்கினை நெதியை ஞான கொழுந்தினை நினைத்தேற்கு உள்ளம் நிறைந்ததே. புறம்பயத்து எம் முத்தினை புகலூர் இலங்கு பொன்னினை உறந்தை ஓங்கு சிராப்பள்ளி உலகம் விளக்கும் ஞாயிற்றை கரங்கும் அருவி கழுக்குன்றில் காண்பார் காணும் கண்ணானை அறம் சூழதிகை வீரட்டத்து அரிமான் ஏற்றை அடைந்தேனே. கோலக்காவில் குருமணியை குடமோ குறையும் விடமுனியை ஆலங்காட்டில் அம்தேனை அமரர் சென்னி ஆய்மலரை பாலில் திகழும் பைங்கனியை பராய்த்துறையம் பசும் பொன்னை சூலத்தானை துணையிலியை தோளை குளிர தொழுதேனே. மருகல் உரை மாணிக்கத்தை வலம் சுழியின் மாலையை கருகாவூரில் கற்பகத்தை காண்டற்கரிய கதிரொளியை மருகல் உரை மாணிக்கத்தை வலம் சுழியின் மாலையை கருகாவூரில் கற்பகத்தை காண்டற்கரிய கதிரொளியை பெருவேளூர் எம் பிறப்பிலியை பேணுவார்கள் பிரிவறிய திருவாஞ்சியத்து எம் செல்வனை சிந்தை உள்ளே வைத்தேனே.
எழிலாரிராச சிங்கத்தை ராமேச்சுரத்து எம் எழிலேற்றை குழலார் கோதை வரை மார்பில் குற்றாலத்து எம் கூத்தனை நிழலார் சோலை நெடுங்களத்து நிலாய நீத்த மணாளனை அழலார் வண்ணத்து அம்மானை அன்பில் அணைத்து வைத்தேனே. மாலை தோன்றும் வளர்மதியை மறைக்காட்டுரையும் மணாளனை ஆலை கரும்பின் இன்சாற்றை அண்ணாமலையம் அண்ணலை சோலை துருத்தி நகர்மேய சுடரில் திகழும் துளக்கிளியை மேலை வானோர் பெருமானை விருப்பால் விழுங்கி இட்டேனே. சோற்று துறையம் சோதியை துருத்தி மேய தூமணியை ஆற்றில் பழனத்து அம்மானை ஆலவாயம் அருமணியை நீற்றில் பொலிந்த நிமிர் நின் தோள் நீற்றில் பொலிந்த நிமிர்த்தின் தோள் நெய்த்தானத்து எம் நிலாச்சுடரை தோற்ற கடலை அடலேற்றை தோளை குளிர தொழுதேனே. புத்தூருரையும் புனிதனை பூவணத்து எம் போரேற்றை வித்தாய் மிழலை முளைத்தானை வேள்வி குடியம் வேதியனை பொய்த்தார் புறமூன்று எரித்தானை பொதியில் மேய புராணனை வைத்தேன் என் தன் மனத்துள்ளே.
மாத்தூர் மேய மருந்தையே முந்தித்தானே முளைத்தானை மூரி வெள்ளேறு ஊர்ந்தானை அந்திச் செவ்வான் படியானை அரக்கன் ஆற்றல் அளித்தானை சிந்தை வெள்ள புனலாட்டி செஞ்சொல் மாலை அடி சேர்த்தி எந்தை பெம்மான் என் எம்மான் என்பார் பாவம் நாசமே. சிந்தை வெள்ள புனலாட்டி செஞ்சொல் மாலை அடி சேர்த்தி எந்தை பெம்மான் என் எம்மான் என்பார் பாவம் நாசமே. என்பார் பாவம் நாசமே. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான மிகவும் மென்மையான ராகத்தோடு அமைந்த இந்த பதிகத்தை நாம் தினமும் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அற்புதமான பல பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.